பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கடலப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 3 ஸ்பூன் போட்டு வறுத்துக்கலாம். முக்கியமான பாயிண்ட்டுங்க, இந்த ஃபுல் ப்ராசஸ்மே அடுப்பை சிம்மில் வச்சு தான் செய்யணும். ஒரு முழு பூண்டு உரித்து வச்சது, அது கூட ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சதை இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், 8 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நல்லா குக் ஆகிடுச்சு. ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தாளிப்புக்கு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.